நான் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் மன்னார்குடியிலேருந்து வந்திருக்கேன். என்னுடைய கணவரோட வேலை நிமித்தமாக நாங்கள் சென்னைக்கு வந்தோம். எனக்கு சின்ன வயசுலேருந்து tailoring கற்றுக்கணும், ஒரு சுயதொழில் கற்றுக்கணுங்கிறது விருப்பம். இங்கே சென்னை வந்து பக்கத்தில் விசாரிக்கும் போது இங்கே புதிய தலைமுறை ஃபவுண்டேஷனில் நல்ல தரமான பயிற்சி கொடுக்குறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு இங்கே வந்து சிக்ஸ் மந்தாக கற்றுக்கிட்டேன். எனக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் நல்லா டீச்சர் ட்ரைனிங் முடிச்சிருக்கேன். ஒரு ஸ்கூலுக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னா காலைல எட்டு மணிக்கு போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணிக்கு தான் வரணும். வந்தால் குடும்பத்தில் உள்ள பிள்ளைங்க மற்றவங்க எல்லா வேலையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்காக இருந்துச்சு. இப்போ நான் இந்த சுயதொழில் கற்றுக்கிட்டதுனால எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சுயதொழில் கற்றுக்கிட்டதுனால எனக்கு கிடைக்கிற டைமில் நான் தையல் தைச்சு என்னுடைய வருமானத்தை நான் பெருக்கிக்கிறேன். இது ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னொன்று, மன அழுத்தம் வீட்டிலேயே இருக்கிறதுனால ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு தையலில் ஒரு துணியை தைக்க உட்காரும் போது எல்லாத்தையும் மறந்து, எல்லா கவலைகளையும் மறந்து அதில் ஒரு ஒருமித்த கவனத்தோடு செய்யும் போது எங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறைவாக இருக்குது.